சின்ன வேலை ஒரு பாத்திரம் ஒழுங்கா கழுவலையோ இல்ல ஒரு துணி ஒழுங்கா மடிச்சு வைக்கலையோ அதனால மிளகாத்தூள் அவங்களுக்கு என்னென்ன கொடுமை பண்ணாங்க மிளகாத்தூளை கரைச்சு குடினு குடிக்க சொல்லுவாங்க குடிச்சிட்டு உள்ளா எரியும் என்ன பண்றதுன்னு தெரியாம நல்லா முடியலக்காய் ஏதாவது பண்ணுங்கன்னு தண்ணி கூட குடிக்க கூடாது அவ்வளவு கொடுமை என்ன பண்றதுன்னு தெரியல

இந்த வேலையை உருப்பே என்னை முடிக்க விடவே மாட்டாங்க நீ அந்த வேலையை செய்யுன்னுவாங்க அந்த வேலை செய்ய போனால் இது ஏன் முடிக்கலன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க இது இல்லை ஏன் தப்பு எதுவுமே இல்ல நான் செஞ்சுட்டு இருக்கும் போது நீங்கள் ஏன் அந்த வேலைக்கு கூப்பிடுறீங்க என்ன வருமா என்ன ஒரு நான் திருநருமன்று பேர் என் பேர் வேகா இதை யாருக்குமே தெரியாது அவங்க ஹஸ்பண்ட் கூட தெரியக்கூடாதுன்னு நெருமை அவங்க